மரம் வளர்த்தே மரம் வளர்த்தே மண்ணை நோண்டி வச்சுதானே மரம் வளர்த்தேன். மரம் வளர்த்தே மரம் வளர்த்தே மண்ணை தோண்டி வச்சுதானே மரம் வளர்த்தே. மரம் வளர்த்தே.
டேய், பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
அண்ணா என்னண்ணா? ஆமாண்ணே ஆமாண்ணே
அது என்ன மரம் வளர்த்தேன் மரம் வளர்த்தேன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிய?
ஆமாண்ணே, நம்ம கண்ணு கெட்ட தூரம் வெறும் மரமே இல்லை.
ஆமா, இந்த பக்கம் எங்கேயுமே மரம் இல்லை,
ஆமா, அப்ப எப்படி மழை வரும்?
மழை வராது.
மழை வராதுல்ல, ரொம்ப கஷ்டமாகும்ல.
ஆமா,
அதனால தான் நான் மரம் வாங்கி நட வந்திருக்கேன்.
மரத்தை நட்டு வச்சேன்னா மழை வரும், மழை பெஞ்சா தண்ணி வரும், தண்ணி வந்தால் விவசாயம் இருக்கும், விவசாயம் இருந்தால் மக்கள்கிட்ட காசு இருக்கும், வேலை வாய்ப்பு இருக்கும்.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, நல்லா புரிஞ்சுருக்கீங்கண்ணே.
அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு கோழி குஞ்சு குருவி வாத்து மீன் கொக்கு எல்லாத்துக்கும் தண்ணி தேவைப்படுது.
அண்ணே என்னண்ணே இவ்வளோ அருமையா பேசுறீங்க?
அதனால வந்து மரத்தை நடலாம்ன்றீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அதானே அப்படியே ரோட்டோரமா வந்திருக்கேன்.
ஆமா, இந்த மாதிரி கண்ணு கட்டுற வரைக்கும் மரத்தை காணோம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே
சரி, மரம் நடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களாங்க?
ஆமாண்ணே,
ரைட் ரைட்டு. எங்கே நட போறீங்க? எங்கே மரத்தை காணோம்?
இந்த மரம் கொண்டு வந்திருக்கேன்.
மரம் கொண்டு வந்திருக்கியா?
ஆ பாருங்க.
ஆடாடா, ஏற்கனவே நீ ஒரு மார்க்கமான ஆளாச்சே,
இல்லை இல்லை இல்லைண்ணே, அதெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்கேன்.
தெளிவா இருக்கியா?
ஆ
ஆமா, மரம் நடுறவன் தெளிவானவன் மரம் நடுவான்.
இப்ப பாருங்கண்ணே.
புரியுது.
ஆ இப்ப பாருங்க, மரத்தை பாருங்க.
எங்கடா மரம்?
அண்ணே இந்தனே மரம் இந்த
எது இதாடா மரம்? டேய், இதை எங்கடா வாங்குன?
கடையில.
இந்த மரத்தை வாடா நட்டு வைக்க போற?
ஆமாண்ணே
ஐயய்ய, என்ன இவன் திருந்தவே இல்லையா? இவனை நம்ப கூடாதுன்றது சரியா இருக்கே. இதாடா மரம்?
அண்ணே, அருமையான மரம்ண்ணே.
இதை எங்கடா வாங்குன?
அண்ணே இந்த மரம் எவ்வளவு தெரியுமா? 200 ரூபாண்ணே.
200 ரூபாய்க்கு இந்த மரத்தை வாங்குனியா?
ஆமாண்ணே.
டேய், இது என்ன மரம் தெரியுமாடா?
தெரியலேண்ணே என்ன மரம்?
என்ன மரம்டா அது?
இந்த தென்னை மரம்ண்ணே.
தென்னை மரத்தை நட்டு வச்சா மழை வருமா?
ஆமாண்ணே.
யார் உனக்கு இப்படி சொன்னது?
அண்ணே அந்த மரம் வாங்கின பார்த்தீங்களா, அங்கேயே சொன்னாங்கண்ணே.
சரி, தென்னை மரத்தை நட்டு வச்சா மரம் வரும், மழை வரலன்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரிண்ணே.
இது இது பிளாஸ்டிக் மரமேடா.
பிளாஸ்டிக் மரம் அண்ணே, ஒரிஜினல் மரம்ண்ணே.
டேய், பிளாஸ்டிக் எங்கடா வாங்கினது?
அண்ணே பச்சை பச்சையா இருக்கு பாருண்ணே, பச்சை பச்சையா இருக்கு.
பச்சை பச்சையா இருந்தா மரமா?
ஆமாண்ணே பச்சை.
இது பச்சையா? பச்சை கலர்ல ஒரு பிளாஸ்டிக் இருந்தா அது மரமா?
ஆமாண்ணே, இங்க பாருண்ணே. அண்ணே அடியில வேறெல்லாம் இருக்குண்ணே, இங்க பாருண்ணே.
டேய் லூசு பயல, எங்கடா வாங்கினது?
கடையில, மரக்கடையில.
எந்த கடையில வாங்கின? மரக்கடையில எப்படி இந்த மரம் விற்பாங்க?
ஆஹா
எங்கேயோ வாங்கியிருக்க, பேன்சி ஸ்டோர் மாதிரி கடைகள்லாம் வாங்கியிருக்க. ஆ டேய், இது என்னடா குழி தோண்டுறதுக்கா?
அண்ணே என்னண்ணே சொல்ற? அண்ணே குச்சினே குழி தோன்றதுக்குண்ணே.
கொண்டா கொண்டா கொண்டாத தோண்டி நடணும்ல.
ஆ இந்தாண்ணே இந்தாண்ணே. ஆமாண்ணே.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பிளாஸ்டிக் மரம்.
ஆ சரிண்ணே. ஆ அப்படிங்களா?
பிளாஸ்டிக் மரத்தை நட்டா முளைக்குமா?
ஆ முளைக்காது.
நல்ல மரத்தை வாங்கி நர்சரியில் நாற்றாங்கால் பண்ண இருக்குல்ல, அங்கே மரம் வைப்பாங்க.
ஆமாண்ணே. அப்படியா?
புளிய மரம், புங்க மரம், அரச மரம், வேப்ப மரம், வேங்க மரம், பூவரச மரம், தேக்கு மரம், குமுழு மரம், இப்படி நிறையா இருக்கு.
ஆ அப்படி இப்போ இத்தனை மரம் இருக்கானே. ஐயோ. ஆ ஆ ஆ அப்படியாண்ணே.
அந்த மாதிரி மரங்களை வாங்கி சாலையோரத்துலையோ இல்லை மலை பகுதியில், கரட்டு பகுதியில், காட்டு பக்கம் நட்டேன்னா அது பிரயோஜனமாக இருக்குது இந்த மண்ணுக்கு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
சுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் மரம் நடணும். தெரியுமா தெரியாதா?
தெரியாதண்ணே.
காற்று சுவாசிக்கிறீங்கள நீங்கள் ஓட்டேனா ஆக்சிஜன் வந்து காற்று, அது சுவாசிக்கிறோம்ல, அது கொடுக்குறது யாரு?
ஆமாண்ணே. ஆ ஆ ஆமாண்ணே. ஆ மரம் மரம்.
நல்ல விஷயம் பேசும்போது ஏதோ ஆகாவளி போகணும் வந்துடுது, அது அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ ஆமாம். ஆ சரி சரி.
மரம் தானே, அப்போ மரம் நடணும்ல.
ஆமாண்ணே.
நீ சுவாசிக்கிறையில, சாப்பிட்றையில, தூங்குறையில, இதெல்லாம் எதனால?
கண்டிப்பாண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே.
காற்றுனால தானே.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
காய்கறி பழங்கள்லாம் சாப்பிட்றையில, அப்போ என்ன பண்ண?
ஆ சாப்பிட்றண்ணே. நல்ல மரமாக நட்டணும்.
நல்லா மரம் வந்து நல்ல வீடு கட்டணும், அதுக்கு ஜன்னல் கதவுகளுக்கு நல்ல மரத்தில் வந்து செய்யணும்.
ஆ
இந்த ஆசையெல்லாம் இருக்குல்ல உனக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாண்ணே.
நீ மரம் நட்டிருக்கியா?
இல்லைண்ணே.
அப்புறம் எந்த மரத்தை வெட்டுவ, எந்த மரம் உன் வீடு கட்டுவ, எதை வச்சு கட்டுவ?
அண்ணே அண்ணே இந்தண்ணே மரத்தை தானே கொண்டு வந்திருக்கேன்.
நல்ல தேக்கு மரத்தில் நல்ல இதில் வந்து ஒரு கட்டில் போட்டு படுத்து நல்லா தூங்கணும்.
சரிண்ணே.
ஆனால் மரம் நட மாட்டே நீ.
ஆ ஆ
என்னதான் செய்யலாம்? நல்லா காய்கறி பழங்கள் வேணும், மரத்துலேருந்து வரக்கூடிய பழங்கள்லாம் வேணும். ஆனால் நீ நடமாட்ட.
சரிண்ணே சரிண்ணே. விடுண்ணே, இப்போயே போய் கடையில் கொண்டு.
இது ஒரு மரம்னு இதை யோசிச்சு வந்திருக்க அறிவாளி, பிளாஸ்டிக் மரத்தை.
ஆமாண்ணே, கடைக்காரன் தானே ஏமாற்றி விட்டான் போலண்ணே.
என்னடா நீ இப்போ ஏன் திருந்துருவேன்னு நினைச்சேன்டா அழகுமணி, ஏன்டா இப்படி போட்டு உயிர் எடுக்கிற?
ஐயோயோ.
ஏடே டே ஏன்டா டே வா, நிறையா நாத்தாங்கால் பண்ண இருக்குடா, நல்ல நல்ல மரங்கள்லாம் வச்சுருக்காங்க.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
நீ என் கூட வா, உன் கூட நல்ல மரம் வாங்கி நடலாம்.
ஆ சரிண்ணே. ஆ இப்போ இந்த மரம்ண்ணே.
இந்த மரத்தெல்லாம் நட முடியாது, உன் தலையில் ஓட்டை போட்டு உள்ளே நடலாமா?
ஆ சரி. ஆ வேணாம் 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 வேணாம். அண்ணே மரத்தை நட்டா எதுக்கு எப்படி பாதுகாப்பதுக்கு?
ம் ஆ
ஆடு மரம் தின்னு விடுமே.
அப்படியா?
ஆ
பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே எப்படி நட்டு வச்சுருக்காங்க பாரு.
அண்ணே ரொம்ப அழகா இருக்குண்ணே, பார்க்க எவ்வளோ உயரமா இருக்குது. அது யாருண்ணே? அண்ணே ராஜலட்சுமி செந்தில். அண்ணே இந்த பாட்டு படிப்பாங்களே அவங்களானே?
ஆமாம் ஆமாம், மண்ணிசை.
அண்ணே இவங்க திண்டுக்கல்காரங்கண்ணே.
ஆமாம், அந்த கிராமிய பாட்டெலாம் பாடுவாங்கள்ல, எப்படி அழகா நட்டுருக்காங்களா?
ஆ அவங்க தானே அவங்க தானே. ஐயோ சூப்பரா இருக்காங்கண்ணே.
இடையில ஒரு நிகழ்ச்சியில் வந்து நட்டுட்டு போனாங்க.
அப்படியா?
எப்படி அழகா பாதுகாப்பாக நட்டுருக்காங்களா?
அண்ணே எப்படி பாருங்க, சுத்திலும் கம்பிலாம் போட்டிருக்காங்க.
ஆ அப்போ ஆடு மாடுக்குள்ளே கடிக்குமா?
ஆ கடிக்காதுண்ணே.
பாதுகாப்பாக நல்லா வளர்ந்துரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ அது மாதிரி தான் நம்மளும் நடணும்.
கண்டிப்பா. இனிமேட்டு இவங்கள மாதிரி நம்ம நடலாம்ண்ணே.
ரைட்டு, வாங்க நர்சரிக்கு போவோம்.
ஆ ஆ கண்டிப்பா போய் மரம் வாங்கி நடலாம்.
ஆ இந்த பிளாஸ்டிக் மரத்தை வந்து குப்பையில் ஓட்டணும்.
கண்டிப்பா இப்போ உடனே தூக்கி போட்டுறேன், இந்த மரம் வேணாம்.
ஆமாம், மக்கும் குப்பை அங்கே போடக்கூடாது.
ஆ
மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரித்து வச்சுருப்பாங்க யூனியன் ஆஃபீஸில்.
ஆமாண்ணே. ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
அங்கே போய் போட்டுடலாம். வா வா போகலாம். வா நர்சரியில் போய் நல்ல மரம் வாங்கி நடுவேன்.
ஆ ஏமாத்தி புட்டானே ஏமாத்தி புட்டானே ஏமாத்தி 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 புட்டானே.
பாட்டை பாடு. ஆ.